அந்நிய பாஷையில் சில சில துரோகிகள் யூடியூப் சேனல் தொடங்கி வைத்துக்கொண்டு கூலி படத்தை ஓட விடாமல் தடுக்குவதற்காக பல பிளான்களை செய்து வருகின்றார்கள். குறிப்பாக தெலுங்கு தேசம் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு யூடியூப் சேனல்காரர்கள் கூலியை முடிந்தவரை டம்மியாகவே பேசி வருகின்றார்கள். வார் 2 தான் ஃபஸ்ட் கிளாஸ் படம், இந்த படம் தான் பார்க்க மறக்காதீர்கள், இந்த படத்தை பார்க்க மறந்தால் இது மிகப்பெரிய குற்றமாகி போகும், வார் 2 எல்லாரும் பார்க்கணும், கூலி அதுபோல் பெரிய படமே அல்ல, சாதாரண ஒரு நார்மல் படம் தான் என்று சொல்லி வருகின்றார்கள். இவர்களுக்கு ஏன் இந்த பொறாமை எண்ணம்? ஏன் தமிழ் படம் மேலோங்கி போகக்கூடாதா? தெலுங்கு சினிமா ரசிகர்கள் பல பேருக்கு என்னென்னா தமிழ் படம் பெரிய வசூல் எடுக்கக்கூடாது, 1000 கோடியை தொடக்கூடாதுங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க ஆடியன்ஸுக்கு மட்டும். ஏன்னா தெலுங்கு படம் தான் எப்போவுமே நம்பர் 1 இடத்த பிடிக்கணும், நம்பர் 1 பேராக இருக்கணும். ராஜமௌலி படம் மற்ற மற்ற படங்கள் மட்டும்தான் பெரிய படமாக இருக்கணும். தமிழ் படம் பெரிய இடத்த தொடவே கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க தெலுங்கு ரசிகர்கள். ஏனப்பா இந்த மாதிரி புத்தி உங்களுக்கு? கூலி படம் இறங்குறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு யூடியூப் சேனலுக்காரன் சொல்கிறான், தெலுங்கில் அவன் சொல்கிறான், அதை பேர் சொல்ல பிடிக்கல, அதை படத்தையும் உங்களை முன்னாடி போடுறதுக்கு பிடிக்கல, அது சரியாக வராது, அதனால் நான் சொல்கிறேன். இவன் என்ன சொல்கிறான்னா, தமிழ் படத்துக்கு அங்கே ரேட்டு டிக்கெட்டு குறவு, விலை குறவு, டிக்கெட்டு ரேட்டு குறவு, தெலுங்கில் அதே டப்பிங் படம் தெலுங்கில் ரிலீஸ் ஆகும்போது அவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறீங்க, என்ன ஒரு நியாயம்? இதுவரை நீங்கள் பேசுனது ஓகே, டிக்கெட்டு நியாயம், தமிழ்நாட்டில் விலை குறவு டிக்கெட்டோட ரேட்டு, தெலுங்கில் மட்டும் ஒரு டப்பிங் படத்துக்கு பயங்கர ரேட்டாக இருக்கா நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே, இதுவரை சரி. ஆனால் அந்த படத்தை ஏன் மிஸ்டேக் பண்ணுற நீ? அந்த படம் பார்க்காதீங்க, பார்க்க போகாதீங்க, இந்த படம் சரியில்லாத படம், வார் 2 தான் பெஸ்ட்டு படம், எதுக்கு இது பிறகு ஓர வஞ்சனை பார்க்குறீங்க? ஏன்ப்பா உங்கள் படம் தெலுங்கு படம் கன்னட படம்லாம் இங்கே வந்து ராஜமௌலி படம் கேஜிஎஃப் படம்லாம் வந்து எவ்வளோ வசூல் எடுக்குதுங்க? இங்கே தமிழர்கள் ஏதாவது சொல்கிறாங்களா? படத்தை குற்றம் சொல்கிறாங்களா? இல்லையே. நீங்கள் மட்டும் ஏன் தமிழ் படம் அங்கே ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்தை ஓட விடாமல் ரசிகர்களே தடுக்கிறீங்க? நல்ல படமாக இருந்தால் சரியில்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. இது என்ன பொலிட்டிக்கல்? இது படத்தில் சினிமாவில் எதுக்கு பொலிட்டிக்ஸ், எதுக்கு அரசியல் பேசுகிறீங்க? பலரும் தெலுங்கு யூடியூப் சேனல்காரர்கள் சினிமா தேட்டர் போய்ட்டு படத்தை பார்க்குறதே கிடையாது. பார்க்காமலே ரிவ்யூ, இது படம் சரியில்லை, ஆவரேஜ் படம், ஆவரேஜும் கீழே அப்படி இப்படின்னு சொல்லி அந்த படத்தை ஓட ஓடாமல் தடுக்கிறதுக்கு பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்பா நம்ம எல்லாமே சகோதரத்துவம் கொண்ட நாடுக்காரர் தான், நம்ம சவுத் இந்தியா, நம்ம எல்லாம் தென்னிந்தியாக்காரவங்க தான், நம்ம ஒன்றா தான் இருக்கணும். இது போல் ஏன் போட்டி பொறாமைகள் வேண்டாம்? அதே போல் கேரளாவில் ஒரு 3 யூடியூப் சேனல் இருக்குது. அந்த யூடியூப் சேனல்காரங்களும் அதே போல தான் சினிமா தேட்டர் போயிட்டு படத்தை பார்க்குறதே கிடையாது. அவன் ரிவ்யூ சொல்லும் போதே எனக்கு தெரியுது இவன் பார்க்காத ஆளுன்னு. படம் பார்க்குறதே கிடையாது.
பார்க்காம அந்த படம் சரியில்லை, அந்த படத்தை ஃபுல்லு டுபாக்கர் படம், வேஸ்ட்டு, தள்ளிப்போடி சினிமா அப்படி இப்படின்னு மலையாளத்தில் சொல்கிறது. இது போல் பல பேரும் யூடியூப் சேனல் தொடங்கி வச்சுக்கிட்டு சினிமா தேட்டர் போகாமலே அந்த படத்தை டேமேஜ் பண்ணுறது. மக்களை, இவர்கள் பேச்சை நம்பாதே. நீங்கள் சினிமா தேட்டர் போயிட்டு பாருங்க. 150 ரூபா டிக்கெட் கொடுத்து படம் பார்க்க போனால் நஷ்டமான்னு கேட்டாக்கா அதுக்கு பதில் இல்லை. கூலி படம் எல்லாருமே ஆவரேஜ்னு சொன்னாலும் உங்களுடைய பணம் நஷ்டம் இல்லை, நஷ்டம் இல்லாத அளவுக்கு இல்லை, எல்லாமே இருக்குது. அதனால் இந்த படம் நல்ல படம் தான். உங்களுக்கு பார்க்கறதுக்கு பெரிய பொழுதுபோக்கு படம் தான். நஷ்டம் இல்லை, பைசா வசூல். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்கா.